وبركاته. الحمد لله وكفى وعلى عباده الذين اصطفى، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: إذا كنت في الصلاة فصل صلاة مودع، أو كما قال عليه الصلاة والتسليم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியவர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு கட்டங்களில் இரத்தின சுருக்கமாக உம்மத்திற்கு பல செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். மிக குறைந்த அளவில்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்டதோர் பிரசங்கம் செய்துள்ளார்கள். மற்றபடி அதிகமான சமயங்களில் சஹாபாக்களுக்கு ரத்தின சுருக்கமான உபதேசங்கள், வாழ்வில் எடுத்து நடக்க வேண்டிய செய்திகளை எடுத்துரைப்பார்கள். ஒரு ஹதீஸில் ஒரு சஹாபி நபிதங்களிடத்திலே வந்து, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ் நீ வ அவுஜிஸ், எனக்கு உபதேசம் செய்யுங்கள் நாயகமே, அதுவும் சுருக்கமாக செய்யுங்கள். அவர் வேண்டுகோள் வைக்கிற போதே, நபியிடத்தில் அவர் வந்து கேட்கிற போது எப்படி கேட்கிறாரு, எனக்கு நீங்க ரத்தின சுருக்கமாக உபதேசம் செய்யுங்க. பொதுவாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேச்சு அப்படித்தான் இருக்கும். அவர்கள் தங்களை பற்றி சொல்லும் போது இப்படி நம்ம இடத்துல சொல்வார்கள், ஊத்தீத்து ஜவாமிஉல் கலீம், நான் ரத்தின சுருக்கமான வார்த்தைகள் வழங்கப்பட்டுள்ளேன். பெருமானாருடைய வார்த்தைகள் சிறிய அளவில் இருக்கும், அதன் கருத்து பெரிய அளவில் இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த நபித்தோழர் வந்து நபியிடத்திலே கேட்கிற போதே, நீ வ அவுஜிஸ், எனக்கு உபதேசம் செய்யுங்கள், அதுவும் சுருக்கமாக செய்யுங்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மனிதருக்கு ஒரு மூன்று உபதேசங்கள் செய்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்கு மூன்று உபதேசங்கள் செய்தார். அது அவருக்கு மட்டுமல்ல, பொதுவாக நாம் அடிக்கடி பயான்கள்ல கேட்போம், என்னன்னா சஹாபாக்களுக்கு நேரக்கூடிய நிகழக்கூடிய சம்பவங்கள், அவர்கள் புறத்திலிருந்து கேட்கப்படக்கூடிய கேள்விகள் எல்லாம் அது அவர்களுக்கு மட்டுமான பதில் அல்ல. அந்த சம்பவத்தினுடைய சட்டங்கள் அவர்களுக்கு மாத்திரமல்ல, உம்மத்தின் கடைகோடி முஸ்லிம் வரை அனைவரும் பின்பற்றுவதற்கான சட்டங்களைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியின் வழியாக நமக்கு சொல்வார்கள். அனைவரும் பின்பற்றக்கூடிய உபதேசங்களை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியின் வழியாக நமக்கு உபதேசிப்பார்கள். அப்படியானால் நமக்கும் அந்த உபதேசம் மிக அவசியமானது என்பதை உணர்ந்து நாம் இதை உள்வாங்க வேண்டும். ஏன்னா ஒரு சஹாபி வந்தாங்க, நபியிடத்தில் உபதேசம் செய்ய சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவரை விழித்து அவரை அழைத்து உபதேசம் செய்தார்கள். அது அவருக்கு தான்பா அப்படின்னு நாம நினைக்காம, எப்ப அந்த ஹதீஸ் வந்து பொது சபைக்கு வந்துருச்சோ, அந்த ஹதீஸு அவருக்குள்ளேயே இருந்து அவர் மட்டும் துனியாவுல அதன்படி வாழ்ந்திருந்தா அது வேற. எப்ப அந்த ஹதீஸ் நமக்கு வந்து கிதாபுகளிலே பொது சபைகளிலே முஸ்லிம் சமூகத்திலே அது எடுத்துரைக்கப்பட்டுச்சோ, இனி கியாமத்து வரை வரக்கூடிய ஆட்கள் அதை பின்பற்றி ஆகும். அதுல மிகப்பெரிய ஹைர் இருக்குது என்பதை விளங்கி கொள்ள வேண்டும். ஹைர். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மனிதருக்கு சொன்ன முதல் உபதேசம், நீ எப்பொழுது தொழுதாலும் இது எனது கடைசி தொழுகை என நினைத்து தொழு. இதா குன்த ஃபீ ஸலாத்திக ஃபஸல்லி ஸலாத்த முவத்தஇன் முவத்திஇன். நீ தொழுகையில் இருந்தால் எப்படி நினைத்து தொழ வேண்டுமா? நான் விடைபெற்று செல்லக்கூடியவனாக இருக்கிறேன் துன்யாவை விட்டும், அப்ப இது என்னுடைய கடைசி தொழுகை என்கிற சிந்தனையோடு தொழு என்ற அற்புதமான ஒரு செய்தியை சொன்னார்கள். நீங்க நாம யோசித்து பார்க்கிறோம், என்னண்டா நம்முடைய தொழுகைகள் எப்படி இருக்குது, இந்த தொழுகையில இருக்க வேண்டிய அம்சங்கள், சட்டத்திட்டங்களை ஃபாலோ பண்றோம், தக்பீர் கட்டி சனாவெல்லாம் ஓதிடுறோம், தனியா தொழுகும் பொழுது சூரத்துல் ஃபாத்திஹா, துணை சூரா, பின்னர் ருக்குவில் ஓதக்கூடிய தஸ்பீகாத்துகள், ருக்குவிலிருந்து எழுந்து நிற்கக்கூடிய அந்த நிலையில் ஓதக்கூடிய தஸ்பீகாத்துகள் எல்லாம் பர்ஃபெக்டா ஓதிடுறோம். இது மட்டும் போதுமா? தொழுகையில் என்ன இருக்க வேண்டுமோ அது நம்மிடத்தில் அதிகமான மக்களிடத்தில் இல்லை. அது என்ன அப்படின்னா ஹுஷூ ஹுது என்கிற ஒரு பக்தி நிலை, ஒரு பயபக்தி. இந்த பயபக்தி வருவதற்கு நபி அவங்க இந்த உபதேசத்தை சொல்றாங்க பாருங்க. நீங்க ஒவ்வொரு தடவையும் தொழும் போது அடுத்த தொழுகைக்கு நான் இருப்பேனா என்று தெரியாது. அதுதானே யதார்த்தம், அதுதானங்க யதார்த்தம். மா தத்ரி நஃப்சும் பி அய்யி அர்லின் தமூத், எந்த ஆன்மாவும் எந்த பூமியில் மரணிக்கும் என்று தெரியாது என்கிற ஆயத்திற்கு விளக்கம் செல்லக்கூடிய முஃபஸ்ஸிரீன்கள், திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள், எந்த சமயத்தில் மரணிக்கும் என்பதும் அந்த ஆன்மாவுக்கு தெரியாது என்று விளக்கம் சொல்வார்கள். அப்போ சமயமும் தெரியாது நமக்கு, மரணிக்கக்கூடிய இடமும் தெரியாது நமக்கு. இந்த ஊரில் இருப்போம், திடீரென்று சம்பந்தமே இல்லாமல் வேறொரு ஊருக்கு சென்றிருப்போம். எதற்காக அங்கே போனோம் என்று தெரியாது. அங்கே நமக்கு அல்லாஹ் நம்முடைய வாழ்வின் இறுதி நிலையை வைத்திருப்பான். அப்ப தொழும்போது நம்முடைய ஒவ்வொரு தொழுகையும் கடைசி தொழுகை என நினைத்து தொழுதார். அதாவது ஒரு பக்கம் பயம் இருக்கணும், இன்னொரு பக்கம் அல்லாஹ்வின் மீது ஆதரவும் இருக்கணும். நான் நீண்ட காலம் வாழுவேன், என்னுடைய அமல்கள் அமல்களுடைய அந்த பட்டியலை, அதாவது பட்டோலையை நான் அலங்கரிப்பேன் என்கிற அந்த சின்ன சிந்தனையெல்லாம் இருக்கணும். யாருமே என்ன செஞ்சிடக்கூடாது, மௌத்தை நினைத்து பயந்து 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 துனியாவுடைய வாழ்க்கையை மிஸ் பண்ணிடக்கூடாது. அதே சமயத்துல இப்படி ஒரு சிந்தனையும் உள்ளத்துல ஓடணும். என்னண்டா, இது எனக்கு கடைசி தொழுகை. அப்படி ஓடினால் அந்த தொழுகை இருக்க வேண்டிய அம்சங்களோடு இருக்கும். சஹாபாக்கள் எல்லாம் எப்படி தொழுவார்கள், வலிமார்கள் இறைநேசர்கள் எல்லாம் எப்படி தொழுதிருக்கிறார்கள், ஏன் நமக்கு மதுகபுகளை கொடுத்த இமாம்களின் தொழுகை எப்படி இருந்தது? அல்லாஹு அக்பர். அப்படிதான் அல்லாஹுவினுடைய பயபக்தியோடு இருந்தது. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல ஒரு இடத்துல பயபக்தி இல்லாத தொழுகையாளர்களை பற்றி அல்லாஹு தாலா சத்தம் போடுறான். ஃபவைலுல் லில் முஸல்லீன் என்று சொல்றான். அந்த தொழுகையாளிகளுக்கு நாசம் உண்டாகட்டும் சொல்றான். நமக்கே பயமா இருக்கு, நாமளும் தான் தொழுகிறோம், நானும் தான் தொழுகிறேன், அந்த முசல்லீன்ல நான் இருப்பனோ, அந்த தொழுகையாளிகளில் நான் இருப்பனோ என்கிற அச்சம் எனக்கு இருக்குது. ஏன் அல்லாஹ் எந்த தொழுகையாளிகளை சபிக்கிறான், எந்த தொழுகையாளிகளுக்கு நாசம் உண்டாகட்டும் சொல்றான்னு பார்த்தா, அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் சாஹூன், எவர்கள் தங்களுடைய தொழுகையில் பொடுபோக்காளர்களாக தொழுவார்களோ, மறதியாளர்களாக தொழுவார்களோ, கவனக்குறைவு உள்ளவர்களாக தொழுவார்களோ என்று சொல்லும் போது பயமா இருக்கு. நம்ம தொழுகையும் அப்படித்தானே இருக்குது, கொஞ்சம் கவனக்குறைவாக தானே நாமளும் தொழுகிறோம். சில சமயத்துல ரக்காத்துகளை மறந்துடுறோம், சில சமயத்துல ஓத வேண்டியது ஓதாம மறந்துடுறோம். எத்தனையோ நிலை மாற்றங்கள் ஏற்படுது. அப்ப ஏன் தொழுகையும் கவனக்குறைவாக இருக்குது, நானும் இந்த ஆயத்திற்கு வந்து விடுவேனா என்கிற பயம் இருக்கு. மேலான பெரியோர்களே, ஒரு கிராமவாசி ஒருவர் நபியிடத்தில் வந்து அப்படி கேட்கவும் செய்கிறார். யா ரசூலல்லாஹ், அல்லாஹு தாலா இப்படியெல்லாம் சொல்கிறானே, ஃபவைலுல் லில் முஸல்லீன அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், தொழுகையில் பொடுபோக்காக தொழக்கூடிய தொழுகையாளிகளுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று சொல்கிறானே, நம்மில் யார் முழுமையான கவனத்தோடு தொழ முடியும்? உண்மைதானே? சஹாபாக்கள் என்ன மலக்குகளா? அப்ப அவர்களுக்கே அந்த நிலை என்றால் நாம் என்ன செய்வது? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபி இடத்துல சொன்னாங்க, நீ உன்னுடைய கேள்வி சரியானதுதான். ஏன்னா கவ முழு கவனத்தோடு யாராலும் தொழ முடியாது. ஷைத்தான் நம்மளை வழிகெடுக்கிற வழிகெடுக்கிற பல சந்தர்ப்பங்களில் ஒரு சந்தர்ப்பம் தொழுகையின் போது வழிகெடுக்கிறான். அவனுக்கு ஒரு தனி பேர் இருக்கு. அந்த தொழுகையின் போது வழிகெடுக்கக்கூடியவனுக்கு ஒரு தனி பேர் இருக்கு. நம்ம தொழுகை தக்பீர் கட்டின உடனேயே வந்து ஆஜராயிடுறான். இமாம் பாங்கு சொல்லுகிற போது தொலை தூரம் ஓடி போறான். பாங்கு முடிந்த உடனே உள்ளார வந்துடுறான்.
இகாமத்து சொல்லுகிற போது அல்லாஹுடைய மகத்துவத்தை சொல்லப்படுது இல்லையா? அல்லாஹுடைய மகத்துவம், அல்லாஹு அக்பர் என்று சொல்லப்படுதில்லை, அல்லாஹ் மிகப்பெரியவன். மறுபடியும் வெளியே போயிடுறான். தக்பீரை கட்டியதும் நமக்குள் வந்து விடுகிறான். வந்து நம்முடைய ரக்காத்துகளை மறக்கடிக்க செய்கிறான், நம்முடைய கிராத்துகளை மறக்கடிக்க செய்கிறான், நம்முடைய ருக்கு மற்றும் நிலைகளை மறக்கடிக்க செய்கிறான். என்ன செய்ய முடியுமோ எல்லாம் செய்கிறான். இப்ப அந்த சஹாபி நபியிடத்துல என்ன கேட்கிறாங்க? யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் இப்படி சொல்லுகிறானே, நம்மில் யார் முழு இதோடு தொழுவது? இப்ப நபி அவங்க சொன்னாங்க, தொழுகை முடித்த பிறகு அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அதீம் என்று மூன்று முறை ஓதிக்கொண்டால் அந்த தொழுகையில் உண்டான கவனக்குறைவுகளுக்கு மன்னிப்பு வழங்கப்பட்டது. அந்த தொழுகையில் ஏற்பட்ட கவனக்குறைவுகள், பொடுபோக்குகளுக்கு அல்லாஹ் மன்னிப்பு வழங்கி விடுகிறான் என்று அந்த சஹாபிக்கு சொன்னார்கள் என்று சொன்னால் நமக்கு என்ன புரியுது? ஒவ்வொரு தொழுகையும் பர்ஃபெக்டாக, அதாவது முழு கவனத்தோடு இருக்க வேண்டும். அதுக்குத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உபதேசம், உன்னுடைய தொழுகையில் நீ இருந்தால் இது உன்னுடைய கடைசி தொழுகை என்று நினைத்து தொழு. முடிந்தவரை நான் நிற்கிறேன், இதற்கு பின்பு ரப்புக்காக நான் தொழக்கூடிய வாய்ப்புகள் பெறுவேனா என்று தெரியல. இதுதான் நான் ரப்பிடத்தில் பேசக்கூடிய கடைசி சந்தர்ப்பம். ஒரு ஆள்கிட்ட நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், இதுக்கு பிறகு அவரை சந்திக்க முடியாதுன்னு சொன்னா கொஞ்சம் நம்ம எவ்வளவு கவனத்தோடு அவர்கிட்ட பேசுவோம், அங்கும் இங்கும் கவனத்தை சிதற விடாமல் பேசுவோமா இல்லையா? அதுபோல தொழுகையில நாம் நிற்கிற போது முழு கவனத்தோடு நிற்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முதல் உபதேசம், மூன்று உபதேசம் செய்கிறார்கள். முதல் உபதேசம், நீ எப்பொழுது தொழுகையில் நின்றாலும் இது என்னுடைய கடைசி தொழுகை, விடைபெறக்கூடிய ஒருவனின் தொழுகையை போல தொழு என்று சொன்னார்கள். அப்படின்னா நாம எப்பொழுதுமே தக்பீர் கட்டியதும் ஒரு சிந்தனைக்கு வந்துடும், நான் இந்த தொழுகையை தொழுகிறேன், எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கவனத்தோடு தொழுவேன், காரணம் இதற்கு பின்பு தொழும் வாய்ப்பை பெறுவேனா என்று தெரியாது. அப்ப அந்த சிந்தனையோடு தொழ வேண்டும் இஸ்லாமிய பெரியோர்களே. ஏனென்றால் இபாதத் என்பது, அதுவும் குறிப்பாக தொழுகை என்பது நமக்கு உயர்ந்த பதவிகளை பெற்றுத்தரக்கூடியது. அதுல நாம கவனக்குறைவா இருந்தா அந்த தொழுகையே நமக்கு எதிரான ஒரு நிலைக்கு மாறிவிடலாம். வல்ல நாயன் நம்முடைய தொழுகைகளை மிகுந்த கவனமுள்ள தொழுகைகளாக ஆக்கி அருள் புரிவானாக. மறுமையில் உயர்ந்த பதவிகளை பெற்றுத்தரக்கூடிய தொழுகைகளாக ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.